நாம் தமிழர் கட்சியின் சார்பாக மைக் என்கிற சின்னத்திலே நாங்கள் போட்டியிடுகிறோம். 40 தொகுதியிலும் போட்டி போடுற ஒரே பெரிய கட்சி நாம் தமிழர் கட்சி தான். திமுக கூட 21 தொகுதியில தான் போட்டியிடுது, அதிமுக 20 தொகுதி 25 தொகுதியில போட்டியிடுது. நாம் தமிழர் கட்சி 40 தொகுதியிலும் யாரோடும் கூட்டணி வைக்காமல் மக்களை நம்பி மைக் என்கிற சின்னத்திலே போட்டியிடுறோம். ஒரு மாற்று அரசியலை உருவாக்க வேண்டும் என்கிற உயரிய நோக்கத்தோடு 13 ஆண்டுகளாக இந்த களத்திலே நாம் தமிழர் கட்சி நின்று கொண்டிருக்கிறது. எங்களுடைய மூத்தவர்கள், எங்கள் பெற்றோர்கள் புரிஞ்சுக்கணும். பல தேர்தலில் நீங்க ஓட்டு போட்டிருப்பீங்க. அப்படி ஒவ்வொருத்தரையும் நம்பி நம்பி ஓட்டு போட்ட நீங்க அந்த செலுத்துற வாக்குக்கு அவர்கள் என்ன வாக்குறுதி கொடுத்தார்களோ அதை செயல்படுத்துனாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா இருக்காது. இப்ப நாங்க ஒரு துண்டறிக்கை கையில கொடுத்துருக்கோம் பாருங்க. அந்த துண்டறிக்கை பத்திரமா, பிட் நோட்டீஸ், தமிழ்ல சொன்னா புரியாது, அது வேற தமிழ்நாட்டுல நோட்டீஸ். அந்த நோட்டீஸை கையில வச்சுட்டுனா திமுக ஒரு நோட்டீஸ் கொண்டு வரும். அந்த நோட்டீஸே ரெண்டும் ஒன்னா வச்சு பாருங்க, ரெண்டும் ஒண்ணு போல இருக்கும். ஏன் சொல்லுங்க? அவங்க 5 தடவை இதை தான் கொடுத்துட்டு இருக்காங்க. 5 தேர்தலா ஜெயிச்சுட்டு ஜெயிச்சுட்டு செய்வோம் செய்வோம்னு அடுத்த தர செய்யறோம், இந்த தர செய்யறோம், இந்த தர செய்யறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனாலும் நாம அவங்களை நம்பி நம்பி ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்கோம். அதனால நாம் தமிழர் கட்சி இவங்க செய்யாத நாங்க செய்யறோம் அப்படின்னு சொல்லி இந்த தேர்தலை இந்த வாக்குறுதியை கொடுத்திருக்கோம். மாற்று அரசியல்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஓசி அரிசி, ஓசி ஆடு, ஓசி மாடு, ஓசி மிக்சி, ஓசி கிரைண்டரு, ஓசி டிவி, ஓசில 1000, ஓசி பஸ், இப்படிலாம் கொண்டு வராங்கல்ல, இதை வேண்டாம்னு நினைக்கிறோம் நாங்க. ஏன் சொல்லுங்க? ஓட்டு போட்டு வாக்கு செலுத்தி வரி செலுத்திய மக்கள் நம்ம தலையில வைக்கிற எண்ணெயில இருந்து காலில் போடுற செருப்பு வரைக்கும் ஒரு நாளைக்கு 27 பொருட்களுக்கு வரி செலுத்துறோம். இப்படி எல்லாத்துக்கும் நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து, தட்டுல இருந்து, சட்டையில இருந்து, எண்ணெயில இருந்து, பேஸ்ட்ல இருந்து, பல்பொடி எல்லாத்துக்கும் வரி செலுத்துறோம். நம்ம எதுக்கு இந்த பிச்சைக்கார மாதிரி கையேந்திரோம்? இலவசமா கல்வி கொடு, இலவசமா மருத்துவம் கொடு, குடிநீரை சரியான குடிநீரை இலவசமா கொடு. இந்த மூணையும் கொடுத்துட்டேன்னா வேற எதுவுமே கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல. ரேஷன் கடையில பொங்கலுக்கு ஒரு படி அரிசியும் 2 கரும்பும் தம்மா துண்டு வெள்ளத்துக்கும் போய் நிக்கிற பாருங்க. இதை விட கேவலம் ஏதாவது இருக்குமா? இது பெருமை கிடையாது, இது இழிவு. ஓட்டு போட்ட மக்கள் உன்ட்ட அரிசி வாங்கி உன்ட்ட ஒரு படி அரிசியும் 2 கரும்பும் வாங்கி தான் பொங்கலை கொண்டாட முடியுங்கிற அளவுக்கு நம்மளை கீழே தாழ்த்துறது யாரு? 50 வருட ஆட்சியாளர்கள். 8.5 லட்சம் கோடி கடனு, 8.5 லட்சம் கோடி கடனு. அவன் சொல்றான், நீங்க பள்ளிக்கூடம் கட்டி கொடுங்கன்னா காசு இல்லைங்கிறா. அவங்க அப்பா பேனா சிலைக்கு 81 கோடி ஒதுக்குறாங்க. அவங்க அப்பா பேர்ல பஸ் ஸ்டாண்டு 300 கோடி, 3000 கோடி. அவங்க அப்பா பேர்ல மதுரையில நூலகம் 300 கோடி. யார் வீட்டு காசு? 200 பெண்கள் படிக்கக்கூடிய அரசு கல்லூரியை கட்டுவதற்கு 200 கோடி இல்ல, 1200 பெண்கள் படிக்கக்கூடிய. ஆனா பேனாவுக்கு 81 கோடியை ஒதுக்க முடியுது. இந்த ஆட்சியாளர்களை மறுபடியும் நம்ப போறோமா? உடனே சொல்லுவாங்க, பிஜேபி வந்துடும், நீங்க ஓட்டு போட்டுருங்க, திமுக ஓட்டு போடலன்னா நாம் தமிழருக்கு ஓட்டு போடலன்னா பிஜேபி. இந்த பிள்ளைங்களை சோறு விட்டுவாங்க சின்ன பிள்ளைல அம்மா எல்லாம்.
சாப்பிடுப்பா இல்லைன்னா மாமா சாப்பிட்டுரும், அந்த பேர் பேய் நிக்கி சாப்பிடுன்னு சொல்லி இருட்டை காட்டி சொல்லுவாங்க. அது மாதிரி பூச்சாண்டி மாதிரி பிஜேபியை காட்டி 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 ஏமாத்தி ஓட்டு வாங்கின இந்த திமுக பிஜேபி கொண்டு வருகிற இந்த புதிய கல்விக் கொள்கை திட்டத்தின் கீழ் ஸ்ரீ பள்ளிக்கூடத்தை தமிழ்நாட்டில் தான் முத முத தேர்தல் முடிஞ்சவங்க தொடங்க போறாங்க. அப்ப நீங்க தான் புரிஞ்சுக்கணும், திமுக பிஜேபி அதிமுக இவ்வளவு பெரிய அயோக்கிய கட்சி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். போன முறை கூட நாங்க ஜெயிச்சு 1000 ரூபாய் கொடுப்பேன், நாங்க எல்லாருக்கும் கொடுத்தாங்களா? தகுதியான பெண்களுக்கு 1000 ரூபாய் நாங்க ஓட்டு போட்டதுக்கு தகுதியான பெண்களை தேர்ந்தெடுத்துக்க வேண்டியதானே. ஓட்டு மட்டும் எல்லா பெண்கள்ட்டையும் காட்டாங்க. இப்ப சொல்றான் உதயநிதி, இந்த வாட்டி போடுங்க எல்லா பொம்பளைக்கும் நாங்க தர்றோம். அப்படிங்கப்பா இவங்க மாமன் வாங்க சீர்வரிசை கொண்டு வர போறான். என் வீட்டு பணம் என் வீட்டு வரி, நான் கொடுத்த காசை திருப்பி கொடுக்கறதுக்கு இதுக்கு என்ன இவங்க கட்சி கொடுத்த கட்சி? அப்ப நீங்க சிந்திக்கணும். உங்களை மறுபடியும் மறுபடியும் வாக்கை மட்டும் வாங்குவதற்காகவே இப்படி சில கட்சிகளை கூட்டணி வச்சுக்கிட்டு உங்க ஜாதி நம்ம கூட தான் இருக்குது, உங்க சாமி நம்ம கூட தான் இருக்குது, உங்க ஆள் எங்க கூட தான் இருக்காங்க, ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்க அப்படின்னு வருவாங்க. அதெல்லாம் நம்பாதீங்க. சாதி மதத்தை எல்லாம் தாண்டி நாம் இனமாக மொழியாக ஒன்று கூடணும். இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான இங்க இருக்கக்கூடிய மலைகளை உடைத்து கொண்டு போறா பாருங்க, ஆற்று மணலை திருடி கொண்டு போறா பாருங்க பல மாநிலங்களுக்கு. அதெல்லாம் தடுக்கணும். இந்த பிரச்சாரத்துக்கு வரும்போதே பாருங்க எத்தனை லாரி கேரளா லாரி போது பாத்தீங்களா? இந்த மழை எல்லாம் இல்லைன்னா நாளைக்கு மழை எப்படி வரும்? ஆத்துல மணல் எல்லாம் நீர் எப்படி கிடைக்கும்? நமக்கே நீர் குடிக்கிற தண்ணீர் விற்பனைக்கு வந்துட்டு இருந்தா எங்க ஆளு பாட்டில் வாங்கி குடிச்சிட்டு இருக்காங்க. இந்த தண்ணி வருதுன்னா பிடிக்கிறாங்க ஓடி ஓடி பாருங்க. ஏன்னா காசு கொடுத்து வாங்கி முடியல. ஒரு கேன் 20 ரூபா, எத்தனை கேன் வாங்குறது? காலையில இருந்து மொட்டை வெயில 3 மணிக்கு சோறு போடுற வரைக்கும் கொண்டு வாங்க. தண்ணி எவ்வளவு செலவாகும், எவ்வளவு காசு ஆகும் யோசித்து பாருங்க. இந்த மாதிரி நம்மளால வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்காங்க. கேன் வாங்க வாங்க எடுத்துருவாங்க, செலவு கணக்கு. இதுல இம்புட்டு வாட்டர் can வாங்கிட்டு இம்புட்டு வாட்டர் can வாங்கி அதுக்கு கணக்கே தனியா போயிடும். அப்ப குடிக்கிற தண்ணீரே விற்பனைக்கு வந்த தேசத்துல நீங்க அவன் சாராய கடையில தண்ணி இல்லாம போகவே போகாது. பாட்டில் தண்ணி காலியாவே காலியாகுது. ஆனா குழாய் தண்ணி மட்டும் 2 நாளைக்கு ஒருக்கா வரும், 4 நாளைக்கு ஒருக்கா வரும். ஏன்னா அது ஓசி தண்ணியில மதிக்க மாட்டாங்க. அப்ப நீங்க புரிஞ்சுக்கணும், இந்த காலத்திலே நம்ம பிள்ளைகளுக்கு தண்ணி விற்பனைக்குன்னா பேரம் பேத்திக்கு எப்படி தண்ணி வரும்? மலையும் மண்ணும் இருந்தாதான் தண்ணி வரும். அப்ப இந்த மலையை உடைக்காம மண்ணை பாதுகாத்து ஒரு அரசியல் செய்யணும். நமக்கு மட்டுமல்ல, மனிதனுக்கு மட்டுமல்ல, இருக்கக்கூடிய புழு பூச்சியிலிருந்து எல்லாருக்குமான அரசியல் செய்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். ஒண்ணுமே வேண்டாங்க, நாங்க இதெல்லாம் பேசுறதா இருக்கட்டும். எல்லா கட்சிக்கும் ஓட்டு போட்டு பார்த்துட்டீங்க, சலிச்சிட்டீங்க. ஒரு தடவை உங்க பிள்ளைங்களுக்கு ஓட்டு போடுங்க. எங்க அண்ணன் seeman இத்தனை ஆயிரம் தத்துவங்களை பேசுறாரு. ஒரு தடவை என்ன இவ்வளவு வாய் பேசுறாரு இந்த ஆளு, என்னதான் பண்றான்னு பாப்போமே அப்படிங்கிறதுக்காக ஒரு தடவை ஓட்டு போடுங்க. நீங்க நினைக்கலாம் இது எம்பி தேர்தலான தம்பி, நீங்க தமிழ்நாட்டுல முதலமைச்சரை தான் பேசுறீங்க, எம்பியில ஜெயிச்சு என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்கலாம். இந்தியாவிலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு மாற்றமா நாம் தமிழர் கட்சி இருக்கும். அதிமுக ஒரு கட்சி எம்ஜிஆர் தொடங்கினான்னு உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். தொடங்கி அவர் தமிழ்நாட்டில் தான் கட்சி தொடங்கினாரு. ஆனால் அவர் போட்டியிட்ட முதல் இடைத்தேர்தல் திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதி, அதை தான் அவர் ஜெயிக்காரு.
வரலாறு அதிமுக எங்க ஜெயிக்குது? திண்டுக்கல் பாராளுமன்றத்தை எம்பி தான் ஜெயிக்கு. அடுத்த தேர்தல் ஆட்சியை பிடிக்கிறார் தமிழ்நாட்டில். அதே போல நாம் தமிழர் வரலாறு இந்த தென்காசி பாராளுமன்ற தொகுதியிலிருந்து எழுதப்படுகிறது. இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தான் இங்க ஜெயிக்குது. அடுத்த 2026ல நாம் தமிழர் இல்லாமல் தமிழக அரசியல் அரசியல் இல்லை என்கிற நிலையை உண்டாக்குறோம். எல்லோரும் ஓட்டு பெட்டியில 8வது சின்னமாக இருக்கிற மைக் சின்னம் மறந்துடாதீங்க. பழைய சின்னத்தை புடுங்கிட்டாங்க காவாலி பயலுக. ஓட்டு அதிகமா வாங்கிட்டே இருக்குன்னு சொல்லி விவசாயத்தை புடுங்கி சுயேட்சை கொடுத்துட்டு எங்களுக்கு சின்னத்தை மாத்திட்டாங்க. நல்லவனுக்கு பேர் இங்க பிழைக்க தெரியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மாட்டிக்கிட்டோம். அதனால இப்ப மைக் சின்னம் நாங்க கையில வச்சிருக்க பாருங்க, அந்த மைக்கே அது எப்படி இருக்காது, இப்படி இருக்கும். கொஞ்சம் தேடி பிடிக்கதாயி கண்ணாடியாவது போட்டு போங்க. வேற வழியில எங்க சின்னத்தை நீங்க தேடத்தான் செய்யணும். நல்ல செருப்பை தேடி வாங்குறீங்க, நல்ல டீயை தேடி வாங்குறீங்க, நல்ல சேலையை தேடி வாங்குறீங்க, நல்ல மாப்பிள்ளையெல்லாம் தேடி தேடி பிடிக்கிறீங்க, நல்ல பொண்ணெல்லாம் தேடி தேடி பிடிக்கிறீங்க, நல்ல கட்சியும் தேடுங்க. ஏன் சொல்லுங்க, ஒரு பொண்ணு தேடுறது முக்கியம் கிடையாது, அந்த புள்ள வாழ்க்கை மட்டும் தான் நல்லா இருக்கும். ஒரு பையனை தேடுறது முக்கியம் கிடையாது, அந்த பையன் வாழ்க்கை மட்டும் தான் நல்லா இருக்கும். ஒட்டுமொத்த பொண்ணு பையன் வாழ்க்கையெல்லாம் நல்லா இருக்குன்னா ஒரு எம்பி நல்ல எம்பி வரணும். அதனால நல்ல எம்பி, நல்ல சின்னம், நல்ல கட்சி, நல்ல கொள்கை. ஓட்டு பெட்டியில 8வது சின்னம் என் படம் இருக்கும். கொஞ்சம் வெள்ளையா இருப்பேன், நம்பிட வேண்டாம். ஏன் இருந்தாலும் நான் மாம்பழ கலர் தான். தேர்தலை கொஞ்சம் பிரச்சாரம் பண்ணி கொஞ்சம் கருப்பா இருக்கேன். அதுல வெள்ளை சட்டை போட்டு வெள்ளையா கொஞ்சம் வெள்ளையா இருக்கும். கொஞ்சம் தேடி பிடிச்சி மண்டை மட்டும் கருப்பா தெரியும். அதை வச்சு குத்து மதிப்பா அடையாளம் கண்டுபிடிச்சிருங்க. ஒரு குத்துக்கு நங்குன்னு குத்திருங்க. என் மேல உள்ள கோவத்துல இல்ல, இதுக்கு மேல போட்டவங்க மேல கோவத்துல என்னை குத்துங்க, நான் ஜெயிச்சிருவேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நமது சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம்.